அதுல நீங்க கொஞ்சம் யோசிச்சு மட்டும் பாருங்க. 85 நினைக்கிறேன் சட்டம் போடுறாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் ஒரு சட்டம் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த சட்டம் வரும்போது நீங்க டாஸ்மார்க் அறிமுகப்படுத்துறாங்க, உள்ள கொண்டு வராங்க, சரக்கை கொண்டு வராங்க. லேசா 4 புள்ள 10 புள்ள பத்து 2 புள்ள பத்து நாட்டுல புள்ள பத்திக்கு அதிகமா இருக்கு, சாப்பாடு விட முடியல அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம நாள் கோர்ட் அடிச்சாங்க. லேசா கோர்ட்ல அந்த பிரச்சனை வருது, சரக்குனால பிரச்சனை வருது. இவனுக்கு தெரியல, 2 பிள்ளையோட முடிஞ்சா அப்படியே இருக்குன்னு நினைச்சாங்க. நாம் இருவர் நமக்கு ஒருவர் மாத்தி நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாங்க நம்மளால ஆசை விட்டுட்டான். இப்ப அடுத்த கேள்வி, நாமே இருவர் நமக்கு இருக்கு ஒருவர் தான், இவன் புள்ள ஆயிடுச்சு, இப்ப புள்ள பார்க்க மாட்டேங்குது, அந்த தான் அங்க பிரச்சனை இருக்கு, இங்க பிரச்சனை இருக்கு, இங்க பிரச்சனை இருக்கு, அங்க பிரச்சனை. புருஷன் டைவர்ஸ் ஆகி போயிருது, பொண்டாட்டி டைவர்ஸ் ஆகி போயிருது. பிறகு ஒரு முடிவுக்கு வந்து வாங்க நம்ம போய் அந்த அந்த ஆஸ்பத்திரி போனா பத்து தராங்களா? புருஷன் முன்னாடி இங்க இருக்க அந்த ஆஸ்பத்திரி எவனை வச்சு பெற்றாங்க? எப்படி பெற்றாங்க கேட்கணும்ல. ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையம் 8வது விலைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் திறந்து வைக்காரு. எது? சுகாதாரத்துறை அமைச்சர் கூட்டி கொடுக்குற.